ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான இனிய இரவு. அனைவருக்கும் அன்பான இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம், ஓடி வாங்க மேடைக்கு. வாங்க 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 பேசலாம் உறவுகளே, ஓடி வாங்க ஓடி வாங்க. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான இனிய இரவு வணக்கம். வாங்க பேச. ஃபேஸ் எல்லாம் ஒரு டல்லு இல்லை சிஸ்டர். ஃபேஸ் என்னத்தை போய் டல்லா இருக்கு? ஃபேஸ் எல்லாம் ஒரு டல்லு இல்லை சிஸ்டர். ஃபேஸ் என்னத்தை போய் டல்லா இருக்கு? என்னத்த போய் ஃபேஸ் டல்லு. இந்த ஃபோனை வச்சுட்டு பெரிய இம்சையா இருக்கு. டேட்டாவும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ, கமாண்டு ஷோ ஆக மாட்டேங்குது. யார் லைவ்ல இருக்கிறாங்க என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்பா.
தூங்குன்னே.
என்னாச்சா ஃபேஸ் டல்லா இருக்கு? ஒன்றும் இல்லை சிஸ்டர், என்னத்தை போய் டல்லெல்லாம் கிடையாது. எப்போதும் இருக்க மாதிரி தான். என்னத்தை போய் டல்லா இருக்கிறது? இதை லைவாக போட்டாலும் யாரும் வர மாட்டேங்கிறாங்க, வீடியோ போட்டாலும் வியூஸ் போக மாட்டேங்குது. சேனலே என்ன இப்படி விட்டுருக்கு? வாங்க வாங்க அஞ்சு அக்கா வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நம்ம வீட்டில் பருப்பு சாம்பார் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். அஞ்சு அக்கா அங்கே என்ன சாப்பாடு? என்ன பண்றீங்க? தம்பி வணக்கம் வணக்கம் வணக்கம். அஞ்சு அக்கா என்ன பண்றீங்க? அஞ்சு அக்கா வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அஞ்சு அக்கா வணக்கம். அஞ்சு அக்கா உங்களுக்கு கிருஷ்ணவேணி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. தப்பா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டார. தொப்ப வயிறு ஃபுல்லா சாப்பிட்ட வர. ஓ, ஃபுல்லா சாப்பிட்டு வரீங்களா? என்ன என்ன ஸ்பெஷல்க்கா? வேணி தங்கம் வணக்கம். வேணி சிஸ்டர் உங்களுக்கு வணக்கம் சொல்றேன்னா அஞ்சு அக்கா தம்பி நான் வேலையில் இருக்கேன், வந்து மெசேஜ் பண்றேன். ஓகே அஞ்சு அக்கா, வேலையா பாருங்க, வேலையை பாருங்க அஞ்சு அக்கா. ஃப்ரீயா இருக்கும்போது பேசலாம், வேலையை பாருங்க. வேணி சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? எப்படி நல்லா இருக்கியா? வேணி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம அஞ்சு அக்கா. அஞ்சு அக்கா, நாம லைவ் போட்டா மட்டும் அந்த நாலு பேர் அஞ்சு பேர், அதிகபட்சம் மிஞ்சி போனா எட்டு பேர், இதுக்கு மேல யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த பாவம் நம்ம கிராமத்து பையன் சுப்பின் இருக்காருல்ல, அவர்லாம் பாவம் லைவ்ல எப்பவுமே நூறு பேர் நூத்தம்பது பேர் இருப்பாங்க. இப்போ நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் இல்ல பதினஞ்சு பேர் இப்படி ஆயிட்டாங்க. சாப்பிட்ட அஞ்சு அக்கா நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க நம்ம Krishnaveni sister. Super super Krishnaveni sister. என்ன சமையல் அங்கே? என்ன சமையல் அங்கே? லைவ் போடுற இன்ட்ரெஸ்டே போயிட மாட்டேங்குது. இப்படிலாம் வியூஸ் போனா லைவ் எங்க போய் போடுறது? அப்பா, யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எங்க போயிட்டாரு நம்ம பிரபா சார்? எங்க சென்றார்? எங்கே சென்று விட்டார் நம்ம பிரபா சார்? உங்களுக்கு பிடித்த தோசை தேங்காய் சட்னி. எப்பா பாருங்க தோசை தோசை தோசை, வேற எதுவுமே செய்ய மாட்டீங்களா கிருஷ்ணவேணி சிஸ்டர்? மயில்சாமி அண்ணா வணக்கம். மயில்சாமி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க உறவுகளே. நேரலையில் மூணு பேர் இருக்கீங்க, மூணு பேர் தான் இருக்கீங்க. மூணு பேர்த்துல ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. யாரும் லைக் பண்ணாம ஓடி போயிட்டாங்க. யார் அது லைக் பண்ணாம போனது சொல்லுங்க.
அஞ்சு.
அஞ்சு அக்கா வேலையில் இருக்காங்களாம்மா. மயில்சாமி அண்ணா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. வாங்க பேசலாம். வந்து விட்டார் நம்ம பிரபா சார். ஹார்டின் வந்து விட்டது. யாரு அது ஹார்டினா? ஒரு ஹார்டின் மட்டும் விட்டது.
மிஸ்டிக்கா. மிஸ்டிக்கா.
மிஸ்டிக் அக்கா தான் சைலண்ட் லைவா போட்டு தள்ளுறாங்களே. மிஸ்டிக் அக்கா லைவ்ல இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேர் வாட்சிங். பா, என்ன ஒரு அதிசயம், முப்பத்தி நாலு லைக்கு. ம், அருமை அருமை அருமை. வாங்க வாங்க எல்லாரும் ஓடி வாங்க. நம்ம லைவ் பக்கம் யாராவது வாங்கப்பா. ஒரு பத்து பேர், ஒரு பதினஞ்சு பேர், இந்த ஒரு நாலு பேர், அஞ்சு பேர். நான் சைலண்ட் லைவும் போட்டு பாக்குறேன். அந்த சைலண்ட் லைவுக்கு நமக்கு வியூஸ் வர மாட்டேங்குது. என்ன பண்றது போங்க.
எங்க அதுக்குள்ள எல்லாம் ஓடி போயிட்டாங்க. கண்களும் எங்கு இருக்கா?
டூ வீலர்ல நார்மல் நார்மல் டூ வீலர் தான் போட
நார்மலியா? நார்மல் தான் போட சொன்னேன்.
ம்
சரி, டெய்லி டுகெதர் போற மாதிரி நார்மல் லைவ் தான், வேற என்ன பண்றது? போட்டுருமா? யாராவது வாங்கப்பா, யாராவது இருக்கீங்களா? இருந்தா வாங்கப்பா, வந்து கமெண்ட் போடுங்க. ஓ சாமி,
இந்த மலை கொடி மலை கொடின்னு கேரக்டர்.
அவங்க லைவா போட்டு தள்ளுறாங்க. லைவ் தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ் தான். லைவ் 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 லைவ்ல ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேர் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணாங்களா கூட ஆறு லைக் ஆகும். என்னத்த போய் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ண மாட்டேங்கிறாங்க, சிங்கிள் டச் டச் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்கே போய் டபுள் டச் பண்ணுறாங்க? எப்பா யாராவது இருக்கீங்களாப்பா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்னப்பா நீங்கள் அமைதியாக சைலண்ட்டாக வாட்சிங். ஆறு பேர் அறுபது பேர் ஆகுங்க, அறுபது பேர் அறுநூறு பேர் ஆகுங்க, அறுநூறு பேர் ஆறாயிரம் பேர் ஆகுங்க. இப்படியே மாறி மாறி போங்க. மதியம் லைவ் போட்டிங்களான்னா இல்லை சிஸ்டர். ஆ மதியம் சைலண்ட் லைவ் போட்டிருந்தோம். சைலண்ட்டாக ஆன் பண்ணி வச்சுட்டோம். சைலண்ட் பிக்சர் அந்த மாதிரி பிக்சர் வச்சு போட்டால் செம்மையாக வியூஸ் போகும் சிஸ்டர், கிருஷ்ணன் சிஸ்டர். அந்த மாதிரி போட்டு சரி எல்லாருமே ட்ரை பண்ணி பசங்க. யூடியூப் சைடு அஃபிஷியலாக தான் மெயில் போட்டிருந்தேன், எதனால் வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சைலண்ட்டாக அந்த மாதிரி லைவ் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி போட்டாலும் நமக்கு வியூஸ் வரல, என்ன ரீசன்னே தெரியல. நாளைக்கு மார்கழி ஒன்று, குளிர் அதிகமாக இருக்கும். மயில்சாமி அண்ணா இப்பவே பயங்கரமா குளிர் இருக்குண்ணா. இங்க பாருங்களா, சட்டை டிஷர்ட்டு ஷர்ட்டு அப்பயுமே பயங்கரமா குளிருது மயில்சாமி அண்ணா. பயங்கர குளிர், ஒண்ணுமே சமாளிக்கவே முடியல, அப்படியே நடுங்குது. யாருப்பா அது ஹார்டின்னு கொடுக்குறது? சக்திவேல் அண்ணா இருக்கீங்களா? நம்ம சக்திவேல் அண்ணா இருக்கீங்களா? யார் இது ஹார்டின் தட்டி விடுறது? யாருப்பா அது ஹார்டின் தட்டி விடுறது யாருன்னு சொன்னீங்களா பரவாயில்லை. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் லைவ் போட்டா கேட்கல. நாலாயிரம் வியூஸ், ஐயாயிரம் வியூஸ், பத்தாயிரம் வியூஸ் போன இடத்துல இன்னைக்கு நூற்றம்பது வியூஸ், இரநூறு வியூஸ் போனா இந்த லைவ் பேசுற இன்ட்ரெஸ்டே போயிருது. லைவ் போடுற இன்ட்ரெஸ்டே போயிருது. எல்லாம் எங்க தான் போயிட்டாங்கன்னு தெரியல. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. யாராவது இருக்கீங்களாப்பா? மூணு பேரு, நாலு பேரு, ரெண்டு பேரு, ஒருத்தர் பேர் சைலண்டா நானும் வாட்ச் பண்றேன், நீங்களும் சைலண்டா வாட்ச் பண்ணுங்க, ஓகேவா?
ஐயோ.
நீங்க சைலண்டா வாட்ச் பண்றீங்க, நானும் சைலண்டா தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நோ பேச மாட்டேன்.
கிருஷ்ணவேணி சிஸ்டர் இருக்கீங்களா? இருந்தா நீங்களே ஏதாவது கமெண்ட் போடுங்க சிஸ்டர். யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஒரே போர் அடிக்குது. பேசாம லைவை கட் பண்ணிட்டு தூங்கிடலாம் போல் இருக்கு. சுடுதண்ணி தான் குடிக்க வேண்டும். ஐயோ, சுடுதண்ணிலாம் குடிக்கவே கூடாது மயில்சாமி அண்ணா.
அதிகமாக உட்காந்துட்டே இருக்குது.
நம்ம சுடுதண்ணிக்கு நமக்காக தான். சுடுதண்ணி ரொம்ப அதிகமாக குடிக்கக்கூடாது மயில்சாமி அண்ணா.
ஒடிச்சு ஒடிச்சு தும்பல் போட்டு காலக்கிழமை காலக்கிழமை.
நம்ம எவ்வளோ குளிராக இருந்தாலும் சரி ஒன்லி நார்மல் வாட்டர் தான். சுடுதண்ணி நமக்கு செட் ஆகாது. ஃபீவர் வந்தால் கூட சுடுதண்ணிக்கு நம்ம செட் ஆகாது. எப்பயாவது ஒரு நாள் ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் குடிக்கிறது அதிசயம். சுடுதண்ணிக்கு நமக்கு செட் ஆகாது. சுடுதண்ணியில் குளிக்கிறது சுடுதண்ணி கிடையாது. போக வேண்டியதான், ஏரியில குதிக்க வேண்டியதான், குளியல போட வேண்டியதான். நமக்கு சுடுதண்ணிக்கு ரொம்ப தூரம். சுடுதண்ணிலாம் நமக்கு செட் ஆகாதுங்க. கண்களும் ஏங்குது, காதலும் ஏங்குது, எம்மாடி. எங்கே செல்லும் இந்த பாதை? யாரோ யாரோ அறிவாரோ. என்னன்னா பண்றது? வேற லைவ் பாருங்க, நிறைய வியூஸ் போகுது. அதுதான் கிருஷ்ணவேணி சிஸ்டர். இல்லை எங்களோட தான் அப்படிதான் ஸ்டார்டிங்ல வியூஸ் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்பதான் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. செம்மையா லைவ். நீங்க இப்பதான் நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. லைவ் போட்ட புதுசுல பாத்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட், ஜாலி. என்னன்னா சிரிச்சு எல்லாத்தையுமே சிரிக்க வைக்கிறது ஏதாவது ஒரு காமெடி, ஏதாவது ஒரு நிறைய வருவாங்க, பேசிட்டே இருப்ப. கமெண்ட்ஸே படிக்க முடியாத அளவுக்கு கமெண்ட்ஸ் வரும். ஆனா இப்பதான் என்னன்னே தெரியல, வியூஸ் சுத்தமா டிராப் பண்ணிட்டேன். யூடியூப் சைடே பாத்தீங்கன்னா என்னுடைய ஷார்ட்ஸோட வியூஸும் சரி எல்லாமே சுத்தமா குறைச்சிட்டாங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப வியூஸே போக முடியாது. அதனால நாங்க வீடியோவே போடுறதில்ல. சுத்தமா வியூஸ் போக மாட்டேன். அனலிட்டிக்ஸ்ல அஞ்சு லட்சத்துல இருந்து நீங்க ஒரு லட்சங்கிறதே ஒரு லட்சம், அதாவது நான் ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா பத்து கே பதினஞ்சு கே நார்மலா போகும். இப்போ ஒன் கே போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு சுத்தமா குறைஞ்சு போச்சு. என்ன எதுக்கு குறைச்சிருக்கான், என்னத்துக்கு குறைச்சான், எதுவுமே புரிய மாட்டேங்குது. சுத்தமா வியூஸே கிடையாது. என்ன நடக்குதுன்னே தெரியல யூடியூப்ல இருந்து. வியூஸும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. நாலு மூணு இப்படியெல்லாம் இருந்தா நம்ம எங்க போய் லைவா போடுறது? தூக்கம் தான் வருது. நம்ம விவசாயத்தை பத்தி பேசினா நிறைய பேர் பாக்குறதே இல்லை. அப்படி இல்லை சிஸ்டர், விவசாயத்தை பத்தி பேசினா நிறைய பாக்குறதெல்லாம் பாக்குறாங்க. நாங்க நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ் மேல போட்டிருக்கோம். நல்லா எங்க நாங்கள் விவசாயத்தை பத்தி பார்க்கலாம். நாங்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு முப்பத்தி ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நினைக்கிறேன். எவ்வளோ சப்ஸ்கிரைபர்? முப்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபரா ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். முப்பத்தி ஆ முப்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னா நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே விவசாயத்தை பற்றி தான் போட்டோம். எட்டு மாதம் ஒன்பது மாதம் ஒன்பது மாசத்துல ஒரு முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபருங்கிறது பெரிய விஷயம். அவங்க அவங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் சப்ஸ்கிரைபர். நாங்கள் விவசாயத்தை பற்றி தான் போடுறோம். விவசாயத்தை நல்லா நிறைய பேர் சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க. அதை நம்ம எப்படி போடுறோம், எப்படி வீடியோஸை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது.
அதுவும் Facebookல பார்த்தீங்கன்னா, நாங்க ஒரு மாசத்துல வந்து முப்பத்தி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் ஒரு மாசம் தான் ஒரு மாசம் தான் ஃபுல்லா கம்ப்ளீட். ஒரு மாசம் தான் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆக போகுது. முப்பத்தி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் நமக்கு இருக்காங்க Facebookல. ஒரு மாசத்துல. நல்ல Facebookல நல்லா ஓரளவுக்கு ரீச் இருக்கு. நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. லைக்ஸு, வியூஸு, கமெண்ட்ஸு நிறையா நமக்கு நிறைய பேர் விவசாயத்தை பத்தி நிறைய சொல்றாங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாங்க. நிறைய ஓன் வாய்ஸ் வீடியோ போடுங்கன்னு சொல்றாங்க. எங்க ஓன் வாய்ஸ் வீடியோ போடுறது நமக்கு நிறைய இருக்கு, நேரம் இருக்கு, டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வேலை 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 வேலை. அப்புறம் இன்னைக்கு நீ உங்க வயல்ல என்ன வேலை, என்ன செஞ்சீங்க, வேலை செஞ்சீங்க, வேலையெல்லாம் எப்படி போச்சு இன்னைக்கு? ஏன் நாலு பேர் இருக்காங்க, ஆனா யாரும் கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னதான் பண்றது? அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது பேர் நாற்பது பேர் லைவ்ல எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் லைவ் போடுறதுல முப்பது பேர் நாற்பது பேர் லைவ் இருந்துட்டே இருப்பாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும், பேசிட்டே இருப்பாங்க. பட் இப்போ ஒரு கமெண்ட் கூட மாட்டேங்குது. ரெகுலராக பேசுகிற இப்போ ரெகுலராக பேசுகிறவங்க மட்டும்தான், புதுசாக யாருமே வரது கிடையாது. ரெகுலராக நம்ம கூட பேசுகிறவங்க மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் புதுசு புதுசாக நிறைய பேர் வருவாங்க. என்னன்னு தெரியல, யூடியூப் சைடு நம்ம இது நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து புஷ் பண்ண மாட்டேங்குது. ஒன்றும் பண்ணலை, சாப்பிட்டு தூங்கினா வேலை தான். ஸோ ஒன்றுமே இல்லை, சாப்பிட்டு தூ தூங்குற வேலை தானே. சூப்பர் சூப்பர், அருமையான வேலை, அருமையான வேலை. ஏன் வயலில் எந்த வேலையும் இல்லையா சிஸ்டர்? வயலில் எந்த வேலையுமே கிடையாதா? வயலில் என்னதான் போட்டிருக்கீங்க? வயலில் என்னதான் பண்ணியிருக்கீங்க? பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? ஆறு பேர், ஆறு பேர் அதிகபட்சம் ஆறு பேர், ஆறு பேர் விட்டு கொஞ்சம் கூட ஏறவே ஏறாது. ஆறு பேர் தான். அஞ்சு ஆறு நாலு ரெண்டு மூணு. அட போங்கப்பா. கண்களும் தூங்குது, காதலும் ஏங்குது. நம்ம சிவகாமி சிஸ்டர் வருவாங்க, சித்ரா சிஸ்டர் வருவாங்க, அவங்கள காணோம். பிரபா சார் காணோம், எங்கே சென்றாங்கன்னு தெரியவில்லை. பிரபா சார் நோட்டிஃபிகேஷன் போகலையா இல்லை என்னதான் தலைவர் என்ன பண்றாருன்னு தெரியல. நேரம் வந்திருப்பாரு, இவ்வளோ நேரம் ஆகவே ஆகாது. வந்தோடனே கமெண்ட் போட்டுருவார், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் அவரோட கமெண்ட் தான் ஃபர்ஸ்டா இருக்கும். பட் அவரையும் காணோம். இது வேலையா இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏதோ அம்மான்னு சொல்லிட்டு என்னமோ போட்டுருக்கு, அது பாட்டுக்கு அது பிச்சுக்கிட்டு போகுது. ஸோ ராமா. ரெண்டு மூணு ஒண்ணுக்கு வந்துருச்சு. அருமை, சிறப்பு, சிறப்போ சிறப்பு. அட போங்கடா, குளிருது பயங்கரமா.
அப்பப்பா அப்பப்பா குண்டு மல்லு ஆளை இப்போ தூக்குது ஐத்தான் பேரை சொல்லி. வாங்கப்பா, என்னப்பா அது? ஆறு ஆறு ரெண்டு மூணு எட்டு பத்து. சோ சாமி, ஓ சாமியோ, நாலு ரெண்டு ஒன்று ஜீரோ. போங்கப்பா, லைவ் இழுத்து மூடிட்டு பேசாம தூங்கிடலாமா? லைவ் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். வெந்தயம் கீரை தண்ணி கட்டணும், ஆனால் இன்னும் டயர்டாக இருந்துச்சுன்னு அதனால தான் நான். ஓ டயர்டு, வெந்தயக்கீரை தண்ணி கட்டுறதுக்கு அவ்வளோ டயர்டா? சூப்பர் சூப்பர், அருமை சிஸ்டர், அப்படிதான் இருக்கணும். கீரை தண்ணி காயாமலாம் கட்டிட்டு இருக்கணும் சிஸ்டர். கிருஷ்ணன் சிஸ்டர், கீரைக்கு தண்ணி காயாமலாம் கட்டணும், காயாமலாம் கட்டிட்டு இருக்கணும், அப்பதானே நல்லா இருக்கும் கீரை. பேசாம யாராவது வருவாங்க, டூகெதர் லைஃப் போனவங்க யாராவது வருவாங்க, பேசிட்டு இருப்பாங்க, அவங்க கூடயாவது பேசிட்டு இருக்கலாம். கமெண்ட் வரலனாலும் சரி, அவங்க கூடயாவது பேசிட்டு இருக்கலாம். பேசாம டுகெதர் லைஃப் போட்டுருவோமா? கண்களும் எங்கு காதல். வெயில் அதிகமா இருந்தது. இங்கேயும் வெயில் தான் சிஸ்டர், வெயில் தான். நாங்களும் வெண்டைக்காடு தண்ணி கட்டினோம், பாதி வெண்டைக்காடு தண்ணி கட்டுறோம். ஒரு ஏக்கராட்ட வெண்டைக்காய் போட்டிருக்கோமா, அது வந்து செடியும் கொஞ்சம் வளரவே இல்லை. அதுக்கு இது பண்ணியிருந்தோம், மருந்து அடித்தோம். மருந்து இந்த ஒரு வாரத்தில் மட்டும் ரெண்டு மருந்து அடிச்சிட்டோம். அப்புறம் மோட்டர் நேற்று காயில் போயிடுச்சு, அதை காயில் கட்டிட்டு வந்து நேற்று போட்டோமா, திரும்ப இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, திரும்ப ஸ்டார்ட் ஆகி போச்சு. காயில் எப்படி நைட்டு ஸ்டார்ட் ஆகி போச்சு, ஸ்டார்டர் ட்ரிப் ஆகி திரும்பவும் காயில் போயிடுச்சு. அந்த லைனை மட்டும் பிரித்து இப்படி திரும்ப லைன் அடிச்சு, பாப்பப்பா ஒரே வேலை. என்ன பண்றது, காசு இல்லாதப்பதான் எல்லாமே வரும். காசு பணம் துட்டு மணி மணி அப்படிங்கிற மாதிரி. டூ லைவ் போட்டுடலாமா?
போடு.
கிருஷ்ணாணி சிஸ்டர் வெயிட் பண்ணுங்க, டூகெதர் லைவ் போடலாம். யாரையாவது வர வச்சு பேச வைக்கலாம். இல்ல கிருஷ்ணாணி சிஸ்டர் தான் எனக்கு டார்கெட். கிருஷ்ணாணி சிஸ்டர் வந்து பேசுறீங்களா டூகெதர் லைவ்? ஒய்ஃபை ஆன் பண்ணிருக்கேன். ஆமா, தூக்கம் தூக்கமா வருது. பேசாம நானே லைவ் போட விட்டுறலாமா? அது அதுக்கு சூப்பர் thanks தான் பண்ணியிருக்கிறாங்க. வருதா? ஐயோ ராமா, ஐம்பது ரூபா சூப்பர் thanks, அதுக்கு மேல இருபது ரூபா ஒரு சூப்பர் thanks. ஐயோ ராமா ராமா, இப்படி எல்லாம் இருக்குது. நமக்கு ஒரு சூப்பர் thanks, ஒரு மெம்பர்ஷிப் எதுவுமே கிடையாது.
நைட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நைட் தூக்கம் இல்லை, அதனால தான் அண்ணா. ஓ அப்படியா, okay okay Krishnaveni sister wait பண்ணுங்க, நான் டூகெதர் லைவ் போடுறேன். டூகெதர் லைவ்ல வந்து பேசுங்க, ஓகேவா? டூகெதர் லைவ் வந்து பேசுங்க, வெயிட் பண்ணுங்க, நான் டூகெதர் லைவ் போடுறேன். இதில் என்னன்னா வியூஸே வர மாட்டேங்குது. யாராவது அதுல யாராவது.